கல்வியாக இருக்குமானால் நம்மை விட ஆடு மாடுகள்லாம் பரவாயில்ல, நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கு. அதெல்லாம் நமக்கே தெரியாதெல்லாம் வச்சிருக்கு. நாய், குரங்கு, நரி, பன்றி எல்லாத்துக்கும் தெரியும். நாம ஆனால் அப்பப்போ சொல்லிக்குவோம், அவங்க நம்மெல்லாம் அஷ்ரஃபுல் மக்லூகாத், அவர்களை எல்லாம் விட நாம மேலே அப்படின்னு. காரி தையீப் சாப் அவர்கள் உங்கள் கிதாபில் ஒரு செய்தி எழுதுறாங்க. ஒரு கிராமத்தில் நடந்த செய்தி, கற்பனையான வரலாறுலாம் இல்லை. கிராமத்தில் ரொம்ப குரங்கு தொல்லை ஓவர். மலையிலிருந்து இறங்கி நேராக ஊருக்குள்ளே வந்துடுது, இருக்கிறதையெல்லாம் துவம்சம் பண்ணிட்டு போயிடுது. குழந்தைகளை தொந்தரவு பண்ணுது, பெரியவங்களை தொந்தரவு பண்ணுது, வீட்டுக்குள்ளே பண்டபாத்திரத்தை எல்லாம் எடுத்து போடுது. எல்லாரும் முடிவு பண்ணிட்டான் குரங்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறதுன்னு. கடைசியில் ரொட்டி சுட்டு அதில் விஷத்தை கலந்து ரொட்டியை சுட்டு கொண்டு வந்து அதெல்லாம் காலையில் இறங்குமல்ல, இறங்குற நேரத்தில் அங்கங்கே ரொட்டியை வச்சானுங்களாம். பூரா ரொட்டி. அது அங்கிருந்து ஜமாத்தா இறங்கியிருக்கு. ஒன்றா இறங்கின ஒன்றுவே புரிஞ்சுக்கிச்சு, கேட்டாலும் தரமாட்டானுங்க, அங்கங்கே வச்சிருக்கானுங்களே, சம்திங் ராங், என்னமோ நடந்திருக்கு, இப்படியெல்லாம் வைக்க மாட்டானோலே. பொதுவாக அதுட்டையெல்லாம் அந்த தலைமைக்கு கட்டுப்படுறதுன்னு ஒன்று உண்டு, அது கரெக்டாக இருக்கும். அப்போது அது தலைமை குரங்கிட்ட அதை பார்க்குறாங்க. அது சொல்லிருச்சு, யாரும் சாப்பிடாத, don't touch, நான் முதல்ல பார்க்குறேன். எடுத்து ஸ்மெல் பண்ணுது, வச்சிருச்சு, எங்கூட வாங்குது. நடந்த செய்தி முன்னாள் தாருல் உலூம் தேவ்பந்த் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் காரி தையீப் சாப் அவர்கள் தங்களுடைய குத்துபாத்து ஹக்கீமுல் இஸ்லாமில் எழுதியிருக்கிற செய்தியை சொல்லுகிறேன் நான். விறுவிறு விறுவிறுன்னு எல்லா குரங்கும் மேலே போயிடுச்சு, மேலே போயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கிட்ட போய் நின்று அந்த மரத்தோட செடியை ஆளுக்கு ஒரு இலையை பிடுங்கி தின்றுட்டு வந்து ரொட்டியை சாப்பிடுது. ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. விஷத்தை பின்னாலே சாப்பிட்டாலும் அந்த விஷத்தை முறித்து விடுகிற ஆற்றல் பெற்ற மூலிகை எந்த மரத்தில் இருக்கிறது என்பதற்கு பாட்டனியும் பயாலஜியும் ஜுவாலஜியும் படித்திருக்கிற நமக்கு தெரியாது, குரங்குக்கு தெரியும். கிளீனா சாப்பிட்டு வந்து ரொட்டியை சாப்பிட்டுருச்சே. இவன் ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் அது தெரியல. இன்னைக்கு எல்லா குரங்கும் மவுத்துன்னு இருந்தா ஒரு குரங்கு மவுத்தால, ஊர்ல வேணா 2-3 பேரை மவுத்தா போனான், யாரும் மவுத்தாகல, அது ஜம்முன்னு சாப்பிட்டு போயிருச்சே. இல்லை ஒரு கற்பனை இப்போ யோசிச்சு பார்த்தா நாமளும் எத்தனையோ ரொட்டியை பொருளை எடுத்து மோந்து மோந்து பார்ப்போம், ஒரு இளவும் விளங்காது. என்ன கலந்துருக்கிறான், சாப்பிடலாமா வேணாமா ஒன்றும் தெரியாமல், டேஸ்ட்டு தெரியாமல் மோந்து பார்த்து, லேசாக நாக்கில் வச்சு பார்த்து, தொட்டு பார்த்து, ஆகிறதாகட்டும்னு சாப்பிட்டு பார்த்து 4 நாள் பேதியாகி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர்றோம்.
நம்மை விட அறிவில்லாதவைகள் என்று நாம் கருதுகிற, வாயில்லாத ஜீவன்கள் என்று நாம் சொல்லுகிற, நம்மை விட ஐயறிவு மட்டுமே பெற்றவை என்று நாம் கணிக்கிற அவர்களுக்கெல்லாம் இருக்கிற ஆற்றலும் அறிவையும் விட ஒரு வகையில நாம் கீழே. வெறும் தகவல் மட்டும், இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் இல்ம் என்று சொன்னால் நம்மை விட குரங்குகள் நிறைய தகவல் தெரிந்திருக்கிறது. ஆடு மாடுகள் நம்ம நினைக்கிறோம் அறிவில்லைன்னு. எங்க குச்சியை வச்சுட்டு ஒரு ஆட்டை கூப்பிடுங்களேன், வருமானு பார்த்துருவோம். இவன் கர்ச்சிப்பை எடுக்கிற கீழே குனிஞ்சாலும் நாய் அங்கிருந்து ஓடுது, கல்லு தான் எடுக்கிறான்ட்டு. எல்லாம் தெரியும் அவர்களுக்கு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தகவல் தெரிவதற்கு பெயர் கல்வி அல்ல. அன்பிற்குரியவர்களை, நம் வீடுகளிலே வளர்ந்து வரக்கூடிய நாளைய தலைமுறைக்கு நீங்கள் படிப்பு கொடுக்கிறீர்கள், பட்டம் கொடுக்கிறீர்கள், வேலைகள் கூட வாங்கி தருகிறீர்கள். ஆனால் அந்த படிப்புகளோடும் கல்வியோடும் ஒழுக்கம் சேர வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு இணையதள பரவலுக்கு பின்னால், ஆன்லைனுடைய அடிமைத்தனத்திற்கு சமுதாயம் போனதற்கு பின்னால் மிக மோசமான முறையில் ஒழுக்க சீரழிவுகளை பார்க்கிறோம். வாலிபர்களும் நிறைய வந்திருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் பட்டிமன்றமாக கூட நடத்தி பார்க்கலாம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிற்கு வணக்க வழிபாடுகளை அதிகம் சொல்லித் தந்தார்களா அல்லது ஒழுக்க மேம்பாடுகளை சொல்லித் தந்தார்களா? நிச்சயமாக வணக்க வழிபாடுகளை விட நபிகள் கற்றுக் கொடுத்தது ஒழுக்க மேம்பாடுதான். லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதே சங்கை மிக்க நற்குணங்களை பூர்த்தி செய்வதற்காக. இன்னமா புஇஸ்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் அனுப்பப்பட்ட நோக்கம் வெறுமனே ஏகத்துவம் மட்டுமல்ல, பள்ளிவாசல்களில் செய்யப்படுகிற சஜிதா மட்டுமல்ல, நோன்பு மட்டுமல்ல, ஜகாத் ஹஜ் அல்ல, அதையெல்லாம் தாண்டி மகாரிமுல் அஹ்லாக் என்கிற மனித சமூகத்தினிடையே வாழுகிற மனிதனுடைய ஒழுக்க மேம்பாட்டை உய்விப்பதற்கு, உயர்விப்பதற்கு நான் அனுப்பப்பட்டதே அதற்காகத்தான். எனவே நாயகம் வணக்கங்களை சொல்லி தந்ததை விட அவர்கள் ஒழுக்கங்களை சொல்லி தந்தார்கள். அவர் ட்ரெஸ் ஏன் அப்படி இருக்கு, சரி பண்ணுகிறார்கள். இவர் தலைமுடி ஏன் இப்படி இருக்கு, சரி செய்கிறார்கள். நீ ஏன் இப்படி நடக்கிற, சரி செய்கிறார்கள். உன் ஆடையின் அமைப்பு, உன் ஹேர் ஸ்டைல், உன் லைஃப் ஸ்டைல், உன்னுடைய சாப்பாட்டு ஸ்டைல் எல்லாம் சரி செய்கிறார்கள். இதற்கு பெயர் வணக்கங்கள் அல்ல, அவைகள் ஒழுக்கங்கள். பெருமானார் இந்த மண்ணிலே அனுப்பப்பட்டதும் கற்றுக் கொடுத்ததும் அதிகம் ஒழுக்க மேம்பாடுகளைத்தான். பேருக்கு பின்னாடி அவ்வளவு பட்டம், இங்கிலீஷ் A to B ஜட்ல இருந்து எல்லாம் போட்டிருக்கான். ரோட்ல நின்றுட்டு ஒண்ணு கடிப்பான். பெரிய ட்ரிபிள் எம்ஏ ரோட்ல எதையாவது வாங்கி தின்றுக்கிட்டே போவான் அப்படியே. இதெல்லாம் பப்ளிக் பிஹேவியர்ஸுங்கிறது.
அபூதாவூத் ஹதீஸ் நூலிலே ஒரு பாடம், பாபுல் ஹும்ரா, சிவப்பு நிறம் பற்றிய பாடம்னு ஒரு பாடம். அங்கே ஒரு ஹதீஸ் பதிவாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க சிகப்பு கலர்ல ஒரு சட்டை போட்டு ஒருத்தர் உட்கார்ந்திருக்கார். நல்ல ரெட்டு மாதிரி இருக்கும் சட்டை, சிகப்பு சட்டை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த கலரை மாற்றிக்கலாமேப்பா, இந்த கலர் பெண்களுக்கு நன்றாக இருக்கும், இது ஆண்களுக்கு இந்த கலர் தேவையில்லையே. அவர் அங்கிருந்து மெதுவாக அப்படியே சபையிலேருந்து எந்திரிச்சு போய் வேற சட்டையை மாற்றிட்டு வந்து உட்காந்துடுறார். அதே அபூதாவூத். அதற்கு அடுத்த ஹதீஸ், தலையே சீவாம பரட்ட தலையா உட்கார்ந்துருக்கார் ஒருத்தர். அலா யஜிது அஹதுக்கும் மா யும்ஷித்து ஷஅரா, உங்கள ஒருத்தருக்கு தலை சீவருக்கு சீப்பு கூடவா கிடைக்கல? நேரடியா பேர் சொல்லாம, எப்ப தலை சீவாம வந்திருக்கேன்னு சொல்லாம பொதுவா சொல்றாங்க. அலா யஜிது அஹதுக்கும் மா யும்ஷித்து ஷஅரஹு, தன்னுடைய தலைமுடியை வாரிக்கொள்ளுகிற சீப்பு கூடவா ஒருவருக்கு கிடைக்கவில்லை? அவர் மெதுவா எந்திரிச்சு போய் கிளீனா தலையெல்லாம் சரி பண்ணிட்டு வந்து சபையில் உட்காந்துடுறாரு. இல்லை, நீங்க இதெல்லாம் சொல்லுங்க, இதெல்லாம் என்ன நோம்பா தொழுகையா, இதெல்லாம் சஜிதாவா? ஆயிரக்கணக்கில் அறிவிப்புகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றம் முதல், உடை முதல், சிகை முதல் அத்தனையும் அழகுபடுத்தினார்கள். அதற்கு பெயர் ஒழுக்கங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குர்ஆன் பாராட்டுவது ஒழுக்கத்திற்காகத்தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், மூசாவின் வீர தீரத்தை சொல்லுகிற குர்ஆன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் சகிப்பு பேசுகிற குர்ஆன், தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் ஆன்மீகத்தை பேசுகிற குர்ஆன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமின் ஆட்சியை பேசுகிற குர்ஆன், அய்யூப் நபியின் பொறுமையை பேசுகிற குர்ஆன், அன்னலாரை பேசுகிற போது லஅலா குலுகின் அதீம், நபியே உங்களுக்கு அழகான நற்குணம் இருக்கிறது. நபிகள் நாயகத்தை குர்ஆன் பாராட்டுவது வணக்க வழிபாட்டுக்கு அல்ல, ஒழுக்க மேம்பாட்டுக்காக. இன்னைக்கு படிப்புகள் பரவலானாலும், கண்டுபிடிப்புகள் பெருகினாலும், கையடக்கத்திலே கருவிகள் வந்ததற்கு பின்னாலும் ஒழுங்கீனங்களின் உச்சகட்டத்திலே நாம் போய் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, படிப்புகளை அடுத்த தலைமுறைக்கு தரக்கூடிய யோசிக்கிற நாம் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒழுக்கங்களை சொல்ல வேண்டும். பாபுல் இஸ்பாலி ஃபில் இசார் என்ற ஒரு பாடம் ஹதீஸ் கிதாபுகளில் ஆடைக்கு கீழாக, கரண்டைக்கு கீழே ஆடை உடுத்துவதை பற்றிய பாடத்தில் சம்பந்தப்பட்ட ரிலேட்டடான நிறைய ஹதீஸுகள் வருது. அதில் ஒன்று, ஜட மாதிரி முடிய ரொம்ப பின்னாடி முதுகு வரையும் தொங்க விட்டுருந்தார் ஒருத்தர்.
முதுகு வரையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சோடு பேச்சாக அவரை பற்றி ஏதோ ஒன்று வருகிற, அவர் நல்ல மனிதர், ஹல்லா யக்தஉ ஜும்மத்தஹு, அந்த குஞ்சத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டாருன்னா அவர் நல்ல ஆள் தான். அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஆளையும் காணோம், திரும்பி வந்து உட்கார்றாரு, குஞ்சத்தையும் காணோம். நீட்டாக கரெக்டா. நீங்கள் சொல்லுங்கள், இதுவெல்லாம் வணக்க வழிபாட்டிலே சேருமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிலே போதித்த ஒழுக்க மேம்பாடுகள். இதில் ஒழுக்கத்திலே கெட்டு போனவன், படிப்பிலே கெட்டு போனவன், பண்பாடுகளிலே கெட்டு போனவன், எல்லாத்துக்கும் இன்னைக்கு மூல காரணமாக எதையாவது சொல்லணும்னா இந்த இணையதளங்களை சொல்லலாம், அதற்குள்ளே ஒளிந்திருக்கிற சமூக வலைத்தளங்களை சொல்லலாம். மனைவி இல்லாமல் இன்னைக்கு இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அம்மா இல்லாமல் இருந்துருவாங்க, பெற்றோர் இல்லாமல் இருந்துருவான், ஃப்ரெண்டு இல்லாமல் இருந்துருவான். மொபைலை பிடுங்கினீங்கன்னா செத்துருவான். அவனுக்கு ஆக பெரிய தண்டனையே அதுதான். வீட்டில் 24 ஹவர்ஸ் உன் மொபைல் என் கையிலன்னு சொல்லுங்கள், பரம விரோதியாக உங்களை பார்ப்பான். இன்றைக்கு அது என்னமோ தெரில, மொபைலு பிடுங்கிட்டாவே நமக்கு என்னமோ ரூஹே போன மாதிரி ஒரு ஃபீலிங், ரூஹு போன மாதிரி. அது பிடுங்கிட்டோம்னா சில பேர்லாம் ரொம்ப யோசிக்கிறதே பயமாக. அந்த சார்ஜ் தீரும் பாருங்க, அந்த பல்லு பூரா இறங்கி ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா சொந்தத்துக்கெல்லாம் சொல்லி அனுப்புகிற மாதிரி ஃபோன் வேறு பண்ணிடுவான். போனாலும் போயிடும், முடி போகுது, அதாவது நீ தப்பாக நினச்சிக்க வேணாம், மௌத்தாவெல்லாம் போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் எங்கேயாவது எப்படியாவது சார்ஜ் எல்லாம் போட்டு நான் உங்கள்கிட்ட பேசுவேன். இல்லை, இதில் ஒரு பல்லு தீர்ந்து போகிறது என்ன ரூகா போகுதாங்க? அது என்னமோ தெரில, போயிருச்சுன்னா அதுக்கு அப்படித்தான் பேர் சொல்கிறேன். போய் சார் டெத் ஆயிருச்சு கொஞ்சம் குத்திக்கிறேன் அப்படின்னு வாங்கி, அதில் என்ன ஒரு பரபரப்பு, எங்கேயாவது இறங்கி எங்கேயாவது நின்று எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டில் எங்கேயாவது கடையில் கொஞ்சம் குத்திக்கிறேன் சார், கொஞ்சம் குத்தி.